இது ஒரு காது பேய். எல்லா பசங்களுக்கும் காதை பெருசாக்கி விட்டுருது. கடைசி பிள்ளையாரப்பா வந்தாரு. என்ன கதை இது? வாங்க பாப்போம். இது காது பேயோட இடம். அது அதோட இடத்துல உட்கார்ந்து எல்லாரையும் மானிட்டர் பண்ணிக்கிட்டு இருக்கு.
இப்ப எல்லா மக்களுமே எந்த நேரமும் ஹெட்செட்டு போன்லயே இருக்காங்க. இதனால காது ரொம்ப பாதிப்பாகுது. இப்ப அவங்க எல்லாருக்கும் தண்டனை கொடுக்க போறேன்.
இப்போ அந்த மானிட்டர்ல என்ன தெரிஞ்சிச்சுன்னா, ஒருத்தர் ரோட கிராஸ் பண்றான், ஹெட்ஃபோன் மாட்டியிருக்கான், எதிர்த்து வர வண்டியை கவனிக்கல. ஆனா அவன் ஹார்ன் அடிக்கிறான். ஹெட்செட் போட்டதுனால அவன் காதுல அது கேட்கல. வேகமா வந்த வண்டி அவனை மோதக்கூடாதுன்னு திரும்ப பக்கத்துல இருந்த பாட்டி மேல இடிச்சு அவங்க கீழே விழுந்துடுறாங்க. ஆனா அவனுக்கு ஒண்ணுமே ஆகல. அவனுக்கு அது காதுலயும் விழல. இத பார்த்த காது பேய் கோபமாகுது. இப்போ மானிட்டர்ல இன்னொன்னு பாக்குது. ஒருத்தன் வீட்டுல சண்டேன்னு காலையிலேயே எந்திரிச்சதும் கேம் விளையாட உட்கார்றான். ஹெட்செட்டை மாட்டிக்கிட்டு கேம் விளையாண்டுட்டே இருக்கான். மதியானம் ஆகுது, சாயந்தரம் ஆகுது. சாப்பிட்டு சாப்பிட்டு தட்டை பக்கத்துல வைக்கிறான். ஹெட்ஃபோன் போட்டு கேம் விளாண்டுக்கிட்டே இருக்கிறான். வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்திருக்காங்க. அவன் காதுல கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் அவங்க அம்மா தெரியாம தண்ணியில வழுக்கி விழுந்து எந்திரிக்க முடியாம இருக்கிறாங்க. அப்ப அவனோட பேரை சொல்லி கூப்பிடுறாங்க. அதுவும் அவனோட காதுல விழவே இல்லை. கடைசி அவங்க அம்மா வலியில மயங்கி விழுந்துட்டாங்க. இதையும் காது பேய் பாக்குது, கோபமாகுது.
இங்க இருக்கிற யாருக்குமே காது தேவையே இல்லை. ஏண்டா காது இருக்குன்னு அவங்க நினைக்கணும். அந்த மாதிரி பண்ண போறேன்.
சொல்லிட்டு ராத்திரி எல்லாரோட காதையும் பெருசாக்கிருச்சு. மறுநாள் அவங்க ஸ்கூலுக்கு போறப்ப எல்லாரும் கிண்டல் பண்றாங்க, ரோட்ல கிண்டல் பண்றாங்க. போ காது பெருசான பசங்க எல்லாரும் பிள்ளையார போய் கும்பிடுறாங்க. இந்த பக்கம் காது பேய் ஊர் நடுவுல நின்னுட்டு சிலரோட காதை பெருசாக்கிட்டு இருக்கு. அப்போ பிள்ளையார் பாக்குறாரு, தன்னோட சக்திகளை அனுப்புறாரு. காது பேய் கீழே போய் விழுந்துச்சு. விழுந்தோதும் அது ரொம்ப குட்டி ஆகிடுச்சு. இத பார்த்து பிள்ளையார் சிரிக்கிறாரு. காது பேய் சொல்லுது,
எதுக்கு என்ன குட்டியா ஆக்குனீங்க? பாருங்க நான் எவ்வளவு குட்டியா இருக்கேன்னு.
உன்னை குட்டியா ஆக்குனதுக்கு இவ்வளோ கோவப்படுறியே, பசங்க காதா பெருசாகிட்டியே, அதுக்கு அவங்க எவ்வளோ வருத்தப்படுவாங்க.
அவங்களுக்கு காது பத்தி அவசியமே புரியல, அதான் அப்படி பண்ணேன்.
அப்போ குழந்தைகள்லாம் அங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா,
நாங்க பண்ணது தப்பு தான், மன்னிச்சிடுங்க, எங்க காதை நார்மலாக ஆக்கிடுங்க, இனிமேல் ஹெட்ஃபோன் நாங்கள் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டோம்.
சொன்னதும் காது பேய் எல்லாரோட காதையும் நார்மலாக்கி விட்டுருது. பிள்ளையாரப்பாவும் காது பேய நார்மலாக்கிடுறாரு.
இனிமே யாராவது ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணீங்கன்னா காது போய் திரும்ப வந்து உங்க காதை பெருசாக்கிரும்.